வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு குட்டி கோலம் தான். அந்த கோலத்தோட சேர்த்து ஒரு குட்டி கதையும் பார்க்க போகிறோம். அது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய கதைகள் வந்துட்டுருக்கும் நம்ம வீடியோவில். நாம் ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சாலோ, இல்லை நாம் ஒரு விஷயத்தை எப்படியாவது அடையணும்னு நினச்சாலோ, கண்டிப்பாக அதை நம்மளை தேடிக்கிட்டு இருக்கோம். அதாவது நீங்கள் ஒரு இப்போ படிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களுக்காக எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்கும். எப்பண்டா இவங்க நம்மளை படிப்பான், நம்ம படித்தா நம்ம அவங்கள போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் ஒரு ஒரு விஷயமும் நம்ம என்ன பாசிட்டிவாக நினைக்கிறோமோ அந்த விஷயம் எல்லாமே நமக்கு பாசிட்டிவாக நடந்துட்டு இருக்கும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க பண்றதுக்கு நேரம் காலம் கரெக்டா இருக்கும். அப்படி இருந்தா மட்டும்தான் நீங்க பண்ற அந்த விஷயம் வந்து கரெக்டா செய்ய முடியும். அதாவது ஆஹ் சில விஷயங்கள் பண்ணணும்னா கரெக்டான டைமு, அர கரெக்டான முறையில நீங்க அந்த விஷயத்த பண்ணுனீங்கன்னா அதுல தோல்வியே வராது, வெற்றி தான் கிடைக்கும். ஆஹ் நீங்க தவறான டயத்துல கரெக்டா அதை பண்ணுனா கூட உங்களுக்கு அது தப்பா போயிடும், அது வந்து சரியா வராது, அதுல உங்களுக்கு எந்த வெற்றியும் கிடைக்காது. அது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஊர்ல ஒரு பூனையும் ஒரு எலியும் இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம்னு அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டாங்க. எப்படின்னா, பூனை வந்து எலியை சாப்பிடும். ஆனா இவங்க ரெண்டு பேரோட அக்ரிமெண்ட்ல அந்த பூனை வந்து இந்த எலியை சாப்பிடக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, அவங்களுக்கு கிடைக்கிற உணவை ரெண்டு பேரும் பங்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருக்காங்க. ஒரு நாள் ஆஹ் அந்த எலிக்கு ஒரு குட்டி எலியும் இருக்கு, ஓகேங்களா. ஒரு நாள் அந்த பூனை வந்து ரொம்ப நேரமா காணோம். காலையிலே பூனை பூனை வரவே இல்லை. எலி வந்து சாப்பாடு எடுத்துட்டு வந்துருச்சு. சாப்பாடு எடுத்து வந்து வச்சுட்டு பூனையை தேடிட்டு இருக்கு. பூனை எங்க போச்சு, இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லி அஹ் யோசிச்சுட்டே உட்காந்துருக்கு சாப்பிடாம. அப்போ அந்த குட்டி எலி கேக்குது, அம்மா அம்மா பூனை மாமா எங்க போனாங்க, இன்னும் சாப்பிடவே வரலையே, ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னா, ஆமா காலையிலேயே போச்சு இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானம் ஒரு மணிக்கிட்ட ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ரெண்டு பேரும் தேட போறாங்க. இவங்க ரொம்ப தூரம் தேடி தேடி போகும்போது அங்க ஒரு ஒரு இடத்துல காடு உண்டு. அந்த காட்டுக்கிட்ட ஆஹ் போய் தேடும்போது பூனையை பார்த்துட்டாங்க. அந்த பூனை இப்ப எங்க இருக்குன்னா ஒரு வலைக்குள்ள இருக்கு. அந்த வலைய வச்சது யாரு அப்படின்னா ஒரு வேடுவன். அந்த வேடுவன் வலைய வச்சுட்டு போயிட்டான். அதுல பூனை போய் மாட்டிக்கிச்சு. அப்ப இந்த எ- எலியும் எலி குட்டி எலியும் பூனையை பார்த்துட்டு அவங்க பூனை கிட்ட போகுது. பூனை கிட்ட போயிட்டு என்னாச்சு அப்படின்னு கேக்குது. அப்ப பூனை சொல்லுது, வேடுவன் ஆஹ் வ- வலை வச்சிருந்தான், அதுல நான் மாட்டிக்கிட்டேன், என்னால வெளியில வர முடியல, நான் வேற ரொம்ப பசியா இருக்கேன், காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல, அதனால என்னை ஓபன் பண்ணி விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்றது. இதை கேட்டதும் எலி வந்து மெதுவா வந்து அந்த வலைய வந்து மெதுவா கடிச்சுக்கிட்டே இருக்கு. ஆஹ் இதை பார்த்தா குட்டி எலி வந்து சரசரன்னு கடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ அம்மா எலி வந்து அதுக்கு கண்ணு காட்டுது, மெதுவா கடி அப்படின்னு சொல்லி. அது ஏன்னு அப்ப தெரியாது. ஆனா குட்டி எலி வந்து மெதுவா கடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்ப டைம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு மணி அந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த டயத்துல ஆஹ் வேடுவன் அங்க வருவான். ஒரு அஞ்சு அஞ்சரைக்கு வேடுவன் வந்து அந்த புல் பூனையை பிடிச்சிட்டு போறதுக்காக வருவான் அப்படின்னு சொல்லிட்டு இது கணிச்சிட்டு உட்கார்ந்துருக்குது எலி. எலி வெட்டிக்கிட்டே இருக்கும்போது அந்த பூனை சொல்லுது, சீக்கிரமா வெட்டி என்னை வெளியே காப்பாத்தி விடு, நீ ஏன் இவ்வளவு லேட் ஆக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கு. இது அது மெதுவா கடிச்சிட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல வேடுவன் வரக்கூடிய செப்பல் சத்தம் கேக்குது, அதாவது செருப்பு சத்தம் கேக்குது. செருப்பு சத்தம் கேட்ட உடனே ஆஹ் எலி வந்து கொஞ்சம் ஸ்பீடா கடிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா ஆஹ் எதுக்காக ஸ்பீடா கடிக்குது அப்படின்னா அந்த பூனையை காப்பாத்திரணும் அப்படின்னு நினைச்சிட்டு கடிக்குது. அப்போ டக்குன்னு ஆஹ் அந்த எலி வந்து ஆஹ் வேடுவனோட சவுண்டு பக்கத்துல வர வர ரொம்ப ஃபாஸ்டா எலியும் எலி குட்டி எலியும் சேர்ந்து கடிச்சு அந்த பூனைய ஆஹ் விடுவிச்சுட்டு அடுத்த செகண்டே எலியும் எலி குட்டியை தூக்கிட்டு ஒரு பொந்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குது. வேடுவன் வர்றதும் கரெக்டா இருக்குது, பூனை தப்பிக்குது கரெக்டா இருக்குது. இந்த டைமிங் பார்த்துக்கோங்க, எல்லாமே ஒரே நேரத்துல நடக்குது. அப்போ எ- இப்ப எலி தப்பிச்சிருச்சு, பூனை தப்பிச்சிருச்சு, வேடுவன் வந்து வந்து பார்த்துட்டான். அப்ப எலி குட்டி எலி கேக்குது பெரிய அம்மா எலி கிட்ட, ஏம்மா நீ வந்து பூனை மாமாவை மெதுவா கட் பண்ணி காப்பாத்தினா போதும்னு சொன்ன, நம்ம ஸ்பீடா கட் பண்ணியிருந்தா அவங்க அப்பதே தப்பிச்சிருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த எலி சொல்லுது, ஆஹ் எதுக்காக அப்படின்னா இப்போ நாம முன்னாடியே பூனைய நம்ம ஆஹ் நெட்டை வெட்டி விடுவிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பூனை ஒன்னையே சாப்பிடும் அப்படின்னு, என்னையெல்லாம் சாப்பிடாத, நம்ம தான் அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம்ல அப்படின்னு சொல்லும்போது பூனை சொல்லுது, அக்ரிமெண்ட் எனக்கு தான் உனக்கு கிடையாது, என்னைய தான் சாப்பிட மாட்டேன்னு அக்ரிமெண்ட் போட்டிருக்குது, உன்னைய சாப்பிட மாட்டேன்னு அக்ரிமெண்ட் போடல. காலையில இருந்து அது ரொம்ப பசியா இருக்குது, இப்ப நான் விடுவிச்சேன் அப்படின்னா அது உன்னைய கண்டிப்பா சாப்பிட்டுரும், எனக்கு உன்னையும் காப்பாத்தணும் பூனையும் காப்பாத்தணும் அப்படின்னா அந்த கரெக்ட் டைமிங்ல வேடுவன் பக்கத்துல வரும்போது பூனை நம்ம தப்பிச்சா போதும்னு ஓடும். நாம வந்து நான் வந்து உன்னைய காப்பாத்திருவேன், உன்னையும் நம்ம காப்பாத்தி நம்ம வந்து காப்பாத்தப்பட்டுருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில நான் வந்து அந்த டைமிங்க்கு நான் வெட்டிட்டு வெளியில ஓடி வந்துட்டு பூனையும் தப்பிச்சிருச்சு, இப்போ உன்னையும் காப்பாத்திட்டு அஹ் வேடுவனும் வந்து பாத்துட்டான் அப்படின்னு சொல்லும்போது அந்த டைமிங் தான் கரெக்டான டைமிங்ல அந்த எலி அதை கட் பண்ணுனதுனால தன்னோட குட்டி எலியையும் அது காப்பாத்த முடிஞ்சது, அதுவும் தப்பிச்சிருச்சு, பூனையும் தப்பிச்சிருச்சு. இதுதான் இந்த கரெக்டான டைம்ல நீங்க ஒரு செயலை செய்யும்போது கண்டிப்பா அது வெற்றியாட்ட அமையும். அதுக்கான நேரத்தை பார்த்துட்டு நீங்க கரெக்டா அந்த வேலையை ஆஹ் முறைப்படி உங்களுக்கு பிளான் பண்ணி நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பா அடைவீங்க. இதுதான் அந்த கதை சொல்லுது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு இல்லை உங்களுக்கு இதை மாதிரி ஏதாவது கதை தெரியும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.